தமிழ் கடவுள் முருகன் போற்றி. Bestastro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஜோதிடன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் இந்த வருஷத்தோட முழு பலனையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நாம பார்க்க இருப்பது 2026க்கான மிதுன ராசி பலன். காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் வீடு மிதுன ராசி. மிதுன ராசியோட அதிபதி புதன். இப்ப இந்த மிதுன ராசிக்கான புத்தாண்டு பலனை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த வருடம் ராசியிலே குரு இருந்து வருடம் பிறப்பது மிக சிறப்பான அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் 12ல உச்சமா இருக்கனால பணங்கள் பற்றிய விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டா இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் செஞ்சுட்டு பின்னாடி பணம் இல்லாம நிக்கிற மாதிரி வரும். அதனால செலவுகளை சிறப்பாக குறைத்துக் கொள்வதும் பண சேமிப்புக்கான சரியான நேரமாகவும் இந்த அமைப்பு வருது. ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறதுனால அஞ்சாம் அதிபதியும் குரு இந்த வருஷம் பார்த்தே நடக்கிறனாலையும் புத்திர பாக்கியம் கன்ஃபார்மா உண்டு. குழந்தை ரொம்ப வருஷமா இல்லாதவங்களுக்கு குழந்தை அமையிற அமைப்பு, ஏற்கனவே கன்சீவா இருக்கவங்களுக்கு சுப வருஷத்துல குழந்தை அமைக்கிற அமைப்பு, இதெல்லாமே நடக்கும். அடுத்து ஏழாம் இடத்தை குரு பாக்குறதுனால ஏழுக்கு சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியன் இருக்கிறனால ஏழாம் இட பரிவர்த்தனை யோகத்துல குரு வீட்டுல புதனும் புதன் வீட்டுல குருவும் இருக்கிறனாலையும் இல்லற வாழ்க்கையில மேலும் மேலும் நன்மை நடக்கும். பிரிஞ்சிருந்தவங்க சேரலாம். கணவனோட நல்ல ஒரு இணக்கமான அமைப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு வருது. போன வருடத்துல யார் யார் கணவருக்கோ மனைவிக்கோ உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வருடம் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு கணவனால் மனைவியாலும் பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அது இல்லற வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு குரு பார்வை இருக்கிறனால அப்பாவோட இருந்த சிறு சிறு சலப்புகள் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்வு ஏற்பட்டு இனிமே கொஞ்சம் அப்பாவோட பாதிப்பு இல்லாம இந்த ஜூன் வரை நல்லபடியா போகும். பத்தாம் இடத்துல இருக்கிற சனி நமக்கு தொழில் தடையை கொடுத்தாலும் தொழில குரு வீட்டுல இருக்கிறனால மிக சிறப்பான அமைப்பு. குரு வீட்டுல இருக்கிறனால தொழில் தடையை கொடுத்தாலும் முன்னேற்றங்கள்ல கொடுப்பாரு. தொழில சின்ன சின்ன இணக்கங்கள் தடைகள் வரலாம், அதுல முன்னேற்றம் கொடுப்பாரு. பெட்ரோல் டீசல் ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். அதாவது எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்றவங்க உஷாரா இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. அடுத்து மூக்கு தொண்டை அல்சர் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாகும். மூக்கு தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இந்த ஆண்டு ஜூனுக்குள்ள அந்த பிரச்சனையை அதிகமாக்கும். வேற ஏழுல இருக்க சுக்கிரனும் புதன் செவ்வாய் இது ஏழாம் இடத்துல இருக்கிறனால அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாகவே இருக்கும். சூரியனோட சேர்ந்து செவ்வாய் இருக்கிறனால அரசியல் சம்பந்தப்பட்டவங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு உகந்த நேரமா இருக்கும். திடீர்னு சீட்டு கிடைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. மிதுன ராசியில யாருக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கோ அவங்களுக்கும், தனுசுல சுக்கிரன் இருக்கவங்களுக்கும், கும்பத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கும், துலாம்ல சுக்கிரன் இருக்கவங்களுக்கும் திருமணம் கன்ஃபார்மா இப்ப நடக்கும். அதாவது திருமண வயது உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். வீடு கட்டுறவங்களுக்கு புது வீடு கட்டலாம், புது வாகனங்கள் வாங்கலாம், ஏற்கனவே வாங்கின வாகனங்களை புதுப்பிக்கலாம், புதுசா அந்த வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்கலாம். இது போன்ற அமைப்புகள்லாம் மிதுன ராசிக்கு இப்ப சிறப்பாகவே இருக்கு. இந்த ஜூன் வரை இந்த அமைப்பு நடந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு பயிற்சி கிரக பயிற்சிகளை வச்சு பார்க்கும்போது மிதுன ராசிக்கு திடீர் பண வருமானம், மிகப்பெரிய பண வருமானம், பணத்தால யோகம், இது எல்லாமே ஜூனுக்கு மேல மிதுன ராசிக்கு வரும். அந்த மிதுன ராசிக்கு கடன் பிரச்சனைகள், கடன் அடைகிறதுக்கான அத்தனை விஷயங்களும் ஜூனுக்கு மேல நடக்கும். ஜூனுக்கு மேல கடனால் ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து மீளுவாங்க. ஜூனுக்கு மேல மிதுன ராசிக்கு வெளிநாடுக்கு போக இருக்கவங்களுக்கு 100% வெளிநாடுக்கு போறதுக்கான அமைப்பு அனுகூலமா வருது. 12ல இருக்க சனி, அதாவது 10ல இருக்க சனியை இந்த 2ஆம் இடத்துக்கு வந்த குரு மிதுன ராசிக்கு ஜூனுக்கு மேல பாக்குறனால மிக யோகமான காலகட்டமா இருக்கும் அந்த நேரம். அதுவும் இல்லாம பண வருமானங்கள், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும். அதாவது தந்தை வழி பூர்வீக சொத்துல ஜூனுக்கு அப்புறம் பிரச்சனை வரும். ஜூன் வரை அந்த பிரச்சனைக்கான அடித்தளத்தை போடும். அதனால பூர்வீக சொத்துக்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் இப்போ ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் சில பிரச்சனைகள், சங்கடங்கள் வரும். அதுலயும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு இப்ப நல்லா தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து ஜூனுக்கு அப்புறம் ஜூன்ல இருந்து டிசம்பருக்குள்ள மிதுன ராசிக்காரங்க யார் யாருக்கு வேலை இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிரும். ஒரு இடம் விட்டு இடம் பெயர்ந்து வேலை கிடைக்கிற அமைப்பு வருது. வெளிநாடு போறவங்களுக்கு ஜூனுக்கு மேல மிக சிறந்த அமைப்பா இருக்கு. வெளிநாட்டுல போய் வெளிநாட்டுல வாழ்றவங்களுக்கு PR வேணும் அப்படின்னா, பர்மனன்ட் ரெசிடென்சி வேணும்னா அந்த பர்மனன்ட் ரெசிடென்சி எல்லாமே கிடைக்கும். இப்ப கலை சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவங்களுக்கு சிறந்த பண வருமானம் ஜூனுக்கு மேல இருக்கு. ஜூனுக்கு மேல நல்ல பண வருமானம் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஜூன்ல இருந்து டிசம்பருக்குள்ள நல்ல பண வருமானம் இருக்கும். எண்ணெய் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் இந்த வருடம் முழுக்கவுமே கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. அதுலயும் இந்த ஜூனுக்கு மேல கொஞ்சம் அவங்க பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். பத்திரம் பதிகிறது இது போன்ற விஷயங்கள் ஜூனுக்குள்ள பண்ணிடுங்க. பத்திரம் பதிகிறது, புதுசா சொத்து வாங்கின பத்திரம் பதிவு விஷயங்கள், பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜூனுக்குள்ள பண்றது நல்லது. ஜூனுக்கு மேல போனா கொஞ்சம் தடங்கள் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னும் பலன் சொல்றதுன்னா, 3ஆம் இடத்துல கேது இருக்கனால, ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கிறது நம்மளோட காரிய சித்தின்னு சொல்லுவாங்க. அதாவது வெற்றி பெறுறது. நம்ம எடுத்த காரியம் சிறிது முயற்சி செஞ்சா எதையுமே இந்த வருடம், அதாவது முயற்சி எல்லாம் யார் செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். ஆனா சிறிது முயற்சி போதும், கொஞ்சம் எஃபோர்ட் போட்டா போதும், எல்லா விஷயங்களுமே அனுகூலமா நடக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஓவராலா இந்த வருஷம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அரசியல் இருக்கவங்களுக்கு வெற்றியும் செல்வாக்கும் வரும், எலெக்ஷன் நிக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கு மிக சிறப்பான வருடமா இந்த வருடம் அமையும். அதுவும் மிதுன ராசியில குரு இந்த ஜூன் வரை மிக சிறப்பான வருடமா அமையும். அதற்கு மேல அப்ரைசல், ப்ரொமோஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஜூனுக்கு மேல ஐடி சம்பந்தப்பட்டவங்களுக்கு. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு இது சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சில தடைகள் வந்தாலும் அதை ஜூனுக்கு அப்புறம் வர தடைகளை வெற்றி கொள்ளலாம். ஜூனுக்கு அப்புறம் நம்ம இந்த வருடம் ஓவராலா பார்க்க வேண்டியது என்னன்னா, தந்தை பற்றிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வயதான தந்தைகள் இருந்தா அவங்களுக்கு கவனம் செலுத்த வேணும். அடுத்து யார்கிட்ட நம்ம முன்னாடி பணம் கொடுத்தோமோ அந்த பணத்தை கொஞ்சம் போராடி வாங்கிடலாம். அதாவது கடன் கொடுத்தது திரும்ப வராம இருக்கிறது, இது எல்லாமே இந்த வருடம் கொஞ்சம் போராடி வாங்கிடலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஜூன் வரை, அதாவது மிதுனராசிக்காரங்க ஜூன் வரை தொண்டை, மூக்கு, வாய் அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால ரொம்ப அவதிப்படுவாங்க. அதை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கு நம்ம உணவு எடுத்துக்கிறதுல மிக கட்டுப்பாடா இருக்கணும் இந்த வருஷம் மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி அதிகமா மாஸ்க் போட்டு இருக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறந்த பரிகாரமா இந்த வருஷம் சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி, பச்சை நிற உடை அணிந்த அத்தனை அம்மன் தெய்வங்களையும் வழிபடலாம். பெருமாள், அதாவது சனிக்கிழமை இல்ல புதன்கிழமை பெருமாள் கோயில் சென்று பெருமாளை வழிபட்டு வர்றது மிக சால சிறந்தது. மிதுன ராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலனை இப்ப பார்த்துட்டோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.